SahibTalks பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் காயல் அகமது சாஹிப் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
லடாக் மாநிலத்துக்கு வந்து மாநில அந்தஸ்து கோரி வந்து அம்மாநில மக்கள் வந்து போராட்டம் நடத்தியிருந்தாங்க. இந்த போராட்டத்துல பார்த்தோம்னா வன்முறையெல்லாம் வெடித்த மாதிரியான ஒரு சில காட்சிகள்லாம் பார்க்க முடிந்தது. குறிப்பா பார்த்தோம்னா பாஜக அலுவலகம் கூட தீயிட்டு எரிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே இது வந்து மக்களுக்கான போராட்டமா இல்ல தீவிரவாதிகள் ஏதாவது ஊடுருவி விட்டாங்கன்ற மாதிரியான பல்வேறு விவாதங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முதல்ல அந்த லடாக் மக்களுடைய அந்த கோரிக்கை என்ன சார் இருக்கு?
லடாக் மக்களுடைய கோரிக்கை மொத்தம் ஆறு கோரிக்கை. இந்த ஆறு கோரிக்கையை வலியுறுத்தி தான் அங்கே போராடியவர்கள் வந்து மாணவர்கள் தான் போராடினாங்க. முதல்ல ஸ்டூடெண்ட் அசோசியேஷன், அதாவது மாணவர்களுடைய அமைப்பு, என்விரான்மெண்ட் ப்ரொடெக்ஷன், அதோடைய அமைப்பு தான் வந்து போராட்டத்தை தொடங்குச்சு. அந்த அமைப்பு வந்து தீவிரவாத அமைப்புன்னு சொல்லி இன்னைக்கு என்ன செஞ்சிருக்காங்க, பாஜக ஊடகங்கள் வந்து பொய் பிரச்சாரம் பண்றாங்க. ஏற்கனவே மூன்று வருஷமா கோரிக்கை வச்சுட்டு இருக்கிறாங்க. மூன்று வருடங்களாவே இந்த லடாக்ல போராட்டம் நடந்துகிட்டே இருக்கு. முத்தாய்ப்பான கோரிக்கை என்னன்னா, எங்க முப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அக்டோபர் மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி லடாக்கை வந்து பிரிச்சு விட்டீங்க. காஷ்மீர் மாநிலத்தில இருந்த லடாக்கை ரெண்டு துண்டா போட்டு என்ன செஞ்சீங்க, லடாக்கு தனி யூனியன் டெரிட்டரின்னு சொன்னீங்க. யூனியன் டெரிட்டரி மாதிரியா இருக்கு. இப்போ பாண்டிச்சேரி யூனியன் டெரிட்டரி, சரியா? அதுக்குன்னு தனி சட்டசபை இருக்குது. அந்த மக்கள் வந்து ஓட்டு போடுவாங்க, எலெக்ஷன்ல வந்து கண்டக்ட் கண்டஸ்ட் பண்றாங்க. இந்த மக்களுக்கு தேவையான விஷயங்களை அந்த பாண்டிச்சேரியுடைய சட்டசபையில நிறைவேற்றுவாங்க. அப்படிதானே இருக்கிறது. அப்ப ஆனா லடாக்ல அப்படி கிடையாது. சும்மா வாய் செவடாளுக்கு வந்து பிரிச்சு விட்டு விட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பிரிச்சது. ஆர்டிகிள் த்ரீ செவன்டி காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து நாங்க நீக்கிறோம். காஷ்மீர் லடாக் பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னா தேனாரும் பலரும் ஓடப்போகுது, தீவிரவாதிகள் ஊடகெல்லாம் கட்டு கட்டுப்படுத்தப்படும் இப்படிலாம் சொல்லிதான் என்ன செஞ்சாங்க, ஜம்பம் அடிச்சாங்க. பிரிக்கும் போதே இன்டர்நெட் சேவையெல்லாம் முடக்கி வைத்துதான் பிரிக்கப்பட்டது. Curfew போட்டாங்க மாச கணக்குல. அங்க லடாக் பகுதியில் உள்ள பழங்குடி தலைவர்களை எல்லாம் கைது செய்தார்கள். அப்போ என்ன சொன்னாங்க, நம்ம பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படிலாம் சொல்லி மாச கணக்கில் அவங்கள வந்து வீட்டு சிறையில வைத்துதான் லடாக்கை பிரித்தார்கள். லடாக்கை பிரித்த கையோட நீங்க வந்து யூனியன் டெரிட்டரியா மாத்தி சட்டசபையை நிறுவ வேண்டியதுனா, எலெக்ஷன் நடத்த வேண்டியதுனா இல்ல. இப்ப அங்க ஒரு கவர்னரை போட்டு மக்களுடைய கோரிக்கையை ஃபுல்லா என்ன செய்யறாங்க, எதையுமே வந்து கேட்காம அவங்க வந்து சப்ரஸ் பண்றாங்க. ஒன்றிய சர்க்காருடைய நேரடியான கட்டுப்பாட்டு லடாக் இருக்கிறது. அதை எதிர்த்து அவ என்ன செய்யறாங்கன்னா, சோனம் என்கிற ஒரு த தலைமையில வந்து மாணவர்கள் திரள்றாங்க. அவர் வந்து சமூக செயல்பாட்டாளர், மாணவர் பே ஒரு என்ஜிஓ உடைய தலைவராக அவர் இருக்கிறார். அவரு என்ன பண்றாரு, இந்த கோரிக்கையை வலியுறுத்தி என்ன பிரச்சனைகளை லிஸ்ட் அவுட் பண்றாரு. அந்த போராட்டத்தின் போது என்ன பண்றாங்க, காவல்துறை அங்க இருக்கக்கூடிய மிலிட்ரி வந்து அவங்கள மாணவர்களை அங்க இருக்கக்கூடிய அஹ் சமூக செயல்பாட்டை வந்து என்ன செய்யறாங்க, அஹ் அடிக்கிறாங்க, லத்தி சார்ஜ் பண்றாங்க, தண்ணீர் போய் வந்து வீசுறாங்க. காங்கிரஸ் தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. அதன் கோபத்தின் காரணமாக பாஜக அலுவலகத்துல போய் அவங்க என்ன செய்றாங்க, அவங்க தீ வைக்கிறாங்க. இதான் சாட்டான விஷயம். அவங்க கோரிக்கை குறித்து அடுத்து பேசலாம்.
இல்ல, இப்ப இப்ப வந்து ஷார்ட்டான விஷயம்னா பாஜக அலுவலகம் ஏன் தீயிட்டு எரிக்கப்படுகிறது?
இல்ல, பாஜக அப்ப அங்க இருந்து என்ன பண்றாங்க, தப்பான கருத்துக்களை வந்து சொல்றாங்க. இப்ப அவங்க கோரிக்கை என்னன்னா, என்னுடைய அவங்களுடைய கோரிக்கை சிம்பிளான கோரிக்கை. இது பாஜக வந்து எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்றேன். இப்ப உதாரணமா தமிழ்நாட்டுல திமுகக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க பிஜேபி. திமுக வந்து பிஜேபியை வந்து தீவிரவாதின்னு சொல்லுதா? அப்படி சொல்ல மாட்டாங்க. ஆளக்கூடிய அரசுக்கு எதிராகத்தான் ஆர்ப்பாட்டம் நடக்கும். அது போல காங்கிரஸ் ஆட்சியில இருக்கும்போது நாடு ஃபுல்லா என்ன பண்ணாங்க, பிஜேபி ஆர்ப்பாட்டம் போராட்டம் மறியல் பண்ணாங்க. உடனடியா வந்து அவங்களெல்லாம் தீவிரவாதி என்று சொன்னாங்களா? சொல்லல. அப்ப இந்த ஒரு காமன் சென்ஸ் கூட இல்லாம அங்க லடாக்ல இருக்கக்கூடிய ஒரு பத்துக்கு பத்து ரூம்ல இருந்துகிட்டு நாங்க பிஜேபி ஆபீஸ் சொல்லிட்டு அங்கிருந்து தப்பு தப்பான தகவலை பரப்பி கொண்டு உள்ள உள்ள ஆட்களை வந்து கம்பு வெட்டி போட்டு தேவையில்லாத பிரச்சாரம் பண்ணி அது காங்கிரஸ் தீவிரவாதின்னு சொல்லும் போது அவன் என்ன செய்வான், கோவப்பட்டு நம்ம வந்து வன்முறையை நான் ஒரு காலம் ஆதரிக்கவில்லை, அதன் கோபத்தின் வெளிப்பாடு தான். நாங்க வந்து உங்களுக்கு சேர்த்து தான் வந்து பண்றோம். இதுல வந்து காங்கிரஸ் பிஜேபின்னு அரசியல் கட்சியே கிடையாதுங்க. இது அரசியல் கட்சியே வந்து என்ன செய்யல, உள்ள தலைவிடவில்லை. முழுக்க முழுக்க லடாக்ல இருக்கக்கூடிய மாணவர் அமைப்பு தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறது. மாணவர் அமைப்பு மட்டுமில்ல, என்விரான்மெண்ட் ப்ரொடெக்ஷன் அந்த டீம் ஒன்று இருக்கிறது. லடாக் வந்து பாத்தீங்கன்னா முழுவதுமாக அந்த இமயமலையத்தின் அடிவாரத்துல இருக்கக்கூடிய ஒரு முக்கிய அழகான ஒரு சுற்றுலா தலம். அங்கே என்ன பண்றாங்க இவங்க, ஆர்டிகிள் த்ரீ செவன்டி முன்னூத்தி எழுபதை நீக்கிய பிறகு சம்பந்தம் இல்லாம மரத்தை வெட்டுறாங்க. லேண்டு ரியல் எஸ்டேட் பண்ணி என்ன செய்றாங்க, லேண்டு ப்ரொமோட் பண்றாங்க. எல்லாமே பாஜக காரங்க லோக்கல்ல பண்றாங்க, ஆர்எஸ்எஸ் காரங்க பண்றாங்க. இதனால சுற்றுச்சூழல் வந்து எங்களுக்கு பாதிக்கப்படுது. ஐஸ் கியூப்ஸ் எல்லாம் வந்துட்டு என்ன செய்யுது, உறைந்து போய் அதை இதாகிறது, நிறைய இந்த பகுதியில வந்து நிலச்சரிவு ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லிதான் students education and cultural movement of Ladakh, student education cultural movement of லடாக்னு சொல்லி ஒரு என்ஜிஓ ஃபார்ம் ஃபார்ம் பண்றாங்க. உடனடியாக என்ன செய்யுது, அதோடைய லைசன்ஸை கேன்சல் பண்றாங்க. எஃப் எஃப்சிஆர்ஏ லைசன்ஸை கேன்சல் கேன்சல் பண்றாங்க. அதோடைய தலைவர் வந்து யாருன்னா சோனம் வாங்சுக், சோனம் வாங்சுக் அப்படிங்கிறவர் தான் வந்து அதை லீட் பண்றாரு. நீங்க லடாக்கு காஷ்மீர் ஏதோ இஸ்லாமியர் போராட்டம் மாதிரி சித்தரிக்கிறாங்க, அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. அந்த சோனம் வாங்சுக் வந்து பழங்குடியுடைய தலைவர், அங்க செயல்பட்டாரு. அங்க லடாக்ல மேக்சிமம் இருக்கிறது வந்து பழங்குடியினர். அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, எங்களுக்குன்னா உரிமையை தாங்க. அவங்க கேட்கிற சட்டசபையை ஒரு நிறைவே நிறைவேற்று. ஒண்ணு மாநிலமா அறிவி, மாநிலமா அறிவிக்க உங்க திம்புல திராணி இல்லையா, எங்க லடாக் வந்து யூனியன் டெரிட்டரியா, எங்க சட்டசபை தான் அப்படின்னு கேட்கிறாங்க. இது நல்ல கோரிக்கை தானே, இது சரியான கோரிக்கை தானே, இந்த கோரிக்கை நிறைவேற்ற வேண்டியதானே. அது அது இல்லாம எப்படி லத்தி சார்ஜ் பண்றீங்க? அவங்ககிட்ட போய் Curfew போட்டு நீங்க பாத்தீங்கன்னா மூணு நாள் ஆச்சு, கடை எல்லா கடைகளும் அடைக்கப்பட்டிருக்கிறது. குழந்தைகளுக்கு பால் கூட கொடுக்கப்படவில்லை. கிட்டத்தட்ட நான்கு பேர் வந்து சுட்டு கொல்லப்பட்டிருக்கார்கள் கலவரத்துல. லத்தி சார்ஜ் பண்ணி அடிச்சு கொல்லப்பட்டிருக்காங்க காவல்துறை இராணுவத்தால. அறுபதுக்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணப்பட்டிருக்காங்க. அவங்க கோரிக்கை எப்படிதான் நீங்க வந்து பரிசீலிப்பீங்களா? எங்கெங்கெல்லாமோ போகக்கூடிய வந்து பிரதமர் மோடி அவர்கள் லடாக்குக்கு போக வேண்டியதானே? ராணுவத்துக்கு கேக் கூட்டம் மட்டும் போறாருல்ல, ராணுவத்தை பார்க்க ரைட்டு, மக்களை பார்க்க வேண்டியதானேங்கிறேன். லடாக்கு மக்கள் பிரதிநிதியை கூப்பிடுங்க, அல்லது உள்துறை அமைச்சர் கூப்பிடட்டும், அவங்க கோரிக்கை என்னன்னு கேட்க சொல்லுங்க. மூணு வருஷமா போராடிட்டு இருக்காங்களே, இதான் அவருடைய பிரச்சனை.
இப்ப லடாக் என்பது வந்து இந்தியாவுடைய முக்கிய சுற்றுலா தலங்கள்ல ஒன்றானது. அப்படி இருக்கக்கூடிய பகுதியிலே இந்த மாதிரியான வன்முறை போன்ற சம்பவங்கள்லாம் நடைபெறுறது, பாஜக அலுவலகம்னா தீக்கி தீயிட்டு எரிக்கப்படுகிறது. சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு பாதுகாப்பு தருமா? ஏன்னா ஏற்கனவே வந்து இப்பதான் வந்து பகல்காம்ல துப்பாக்கி சூழலா நடந்தது. இந்த நிலையில வந்து இந்த சம்பவம் வந்து நமக்கு சரியா இருக்குமா?
ஆக்சுவலா அது எதுவுமே சரியில்லை தானே. மோடி சர்க்கார் எதுதான் சரியா இருந்துருக்கு சொல்லுங்க. இப்ப லடாக்கு வந்து இப்ப நீங்க பெஹல்காம சொல்றீங்க, லடாக்கு அதோட மேல இருக்குது. பெஹல்காம சமதளியில இருக்கிறது. லடாக் வந்து ரொம்ப ஹை ஆல்டிடியூடு, அதுல மேக்சிமம் பழங்குடி தான் வசிக்க முடியும். அதுல அவன் என்ன சொல்றாங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் அதாவது அஞ்சு நியூ டிஸ்ட்ரிக்ட் லடாக்கை வந்து பிரிச்சதுல ஐந்து புதிய மாவட்டங்களா உருவாக்குனாங்க. ஜன்ஸ்கார், டிராஸ், ஷாமு, நுப்ரா, சங்தங் அப்படிங்கிற மாவட்டங்கள். இதுல எல்லாமே பழங்குடி மக்கள் தான் வசிக்கிறாங்க. அட்மினிஸ்ட்ரேஷன் சர்வீஸுக்கு வந்து அதுல ஏதாவது நீங்க பண்ணிருக்கீங்களா? ரிமோட் நீங்க பிரிச்சுட்டு பேரை வச்சுட்டு போனீங்களே, ஒரு பிள்ளைய பத்தி விட்டு பேரை வச்சுட்டு போயாச்சு. அந்த பிள்ளைக்கு வந்துட்டு உணவு கொடுக்கணும்ல, வாழ்வாதாரத்துக்குள்ள வேலையை பார்க்கணும்ல, அந்த பிள்ளைக்கு ட்ரெஸ் போடணும்ல, மருத்துவ வேலைகள் செய்யணும்ல, அது எதுவுமே செய்யறது இல்லை. லடாக்குன்னு பிள்ளைய பத்தி போனாலும் சரியா போச்சு. இப்ப அவங்க கேட்கறாங்க, எதுக்கு நீங்க இப்ப பண்ணீங்க? இங்க வந்து கல்ச்சரல் ஐடென்டிட்டி இருக்கிறது, இங்க வந்து சுற்றுச்சூழலுடைய பிரச்சனைகள் இருக்கிறது, அங்க வந்து நீங்க லோக்கலுடைய பாலிடிக்ஸ் பிரச்சனையை வந்து நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து லோக்கல் பாலிடிக்ஸை கிளப்புறீங்க. இது என்னது? இப்ப நீங்க கேட்க சுற்றுலா தலம்னு கேட்கறீங்க, சுற்றுலா தலத்துல எதுக்கு இந்த லோக்கல் பாலிடிக்ஸ் தேவையா கேட்கிறேன். சுற்றுலா தலம்னா சுற்றுலா தலத்தை மேம்படுத்துற வேலையை பார்க்கணும். அப்ப ஜியாகிரபிக்கலி வந்து ரொம்ப ஹை ரிமோட் ஏரியா. இங்க சைனா பார்டர்ல பிரச்சனை இருக்கிறது. லடாக்குல வந்து வடக்கு கரை பாத்தீங்கன்னா எல்லாம் சைனாக்காரன் டென்ட் அடிச்சு போட்டிருக்கான். அந்த மக்கள் பாதுகாப்பு சூழ்நிலையை சொல்றாங்க. இது சைனாக்காரனுக்கு எதிராக ராணுவத்தை நீங்க பயன்படுத்தணுமா, லடாக்கு மக்களுக்கு எதிராக பயன்படுத்தணுமா? இதுதான் அவங்க வந்து சோனம் கேட்கிறாங்க. அப்ப இந்த கேள்வி கேட்கும் போது என்ன ஆச்சுன்னா அவங்களுக்கு வந்து அஹ் குத்துது குடையுது. நியாயமான கேள்வியா இல்லையா? அவங்களுடைய கோரிக்கையே அதானே, சுற்றுலா தலத்தை மேம்படுத்துங்கன்னு சொல்லும் போது அங்க இருக்கக்கூடிய local B J P leaders, local B J P உடைய ஆட்கள் வந்து அதை எதிராக பேசும்போது என்ன செய்வாங்க? கோபப்பட தான் செய்வாங்க. அதுக்காக பிஜேபி ஆபீஸை நான் வந்து அடித்ததோ வன்முறை பண்ண அவங்க மறுக்கிறாங்க. நாங்க வந்து தீ வைக்கல, எவனோ வந்து தீ வச்சுட்டான்னு சொல்றாங்க. அது சப்ஜெக்ட் ஓடிக்கொண்டிருக்குது. காவல்துறை அதுக்கு வழக்கு பதிவு பதிவு பண்ணியிருக்காங்க. பிஜேபி ஆபீஸ்ல தீ வச்சுட்டான் அப்படின்னு வந்து இன்னைக்கு பேசக்கூடிய டைம்ஸ் now, Republic TV வந்து ஐந்து வருடமாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து காஷ்மீருடைய மாநிலத்துல தீ வச்ச மாதிரி ஆகி போச்சு. அந்த அந்த மக்களுடைய உரிமையில தீ வச்சிருக்குத சென்ட்ரல் கவர்மெண்ட், ஒன்றிய அரசு. அதுக்கு என்ன பதில் சொல்றாங்க அவங்க? தெளிவா அவங்க கோரிக்கை ரொம்ப தெளிவா இருக்குங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, statehood and constitutional safeguard தாங்க முதலாவது கோரிக்கை.
எங்களுக்கு தனி மாநிலமா அறிவி, தனி லடாக்கு தனி மாநிலமா அறிவிக்க முடியவில்லையா? எங்களுக்கு அட்லீஸ்ட் என்ன பண்ணுங்க, சிக்ஸ்த் ஸ்கெட்யூல்ல எங்களை தனி யூனியன் டெரிட்டரி அறிவிச்சு அதுக்கு எலெக்ஷன் நடத்துங்க, எங்களுக்கு சட்டசபை தாங்க, மக்களுடைய பிரச்சனையை நாங்க விவாதிக்கணும். நியாயமான கோரிக்கை தானேங்க அது. நிறைவேற்றல என்ன தப்பு இருக்கிறது? அது போல அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆட்டானமி, லோக்கல் கவர்னன்ஸ் வேணும் எங்களுக்கு. தனி லெஜிஸ்லேச்சர் இருந்த நாங்க தனியா நாங்க வந்து செயல்பட்டு இருந்தோம். இப்ப நீங்க என்ன தனியா பிரிச்சு விட்டுருக்கீங்க யூனியன் டெரிட்டரி. அப்ப எங்களுக்குன்னு என்ன செய்யுங்க, எங்களுடைய கல்ச்சரை, எங்களுடைய கலாச்சாரத்தை பாதுகாப்பதற்கு, எங்களுடைய என்வரான்மெண்ட் டெவலப் பண்றதுக்கு எங்களுக்கு பாலிசி மேக்கிங் பண்ணித்தாங்க. உங்க பாலிசி என்னன்னு கேக்குறாங்க. நியாயமான கோரிக்கையா இல்லையா? அது லேண்ட் அண்ட் என்விரான்மெண்டல் ப்ரொடெக்ஷன் வேணுங்கிறாங்க. நீங்க வந்து பஸ்ஸா மரத்தை வெட்டிட்டு போறீங்க, சுற்றுலா தலம்னு சொன்னா சுற்றுலா தலத்துக்கு வரைமுறைகள் இருக்குது. ஊட்டிக்கு சுற்றுலா தலம் போறாங்க, மரத்தை வெட்ட முடியுமாங்க? மரத்தை வெட்ட முடியுமா? ஊட்டியில கையை வச்சா என்ன ஆகும்? இப்போ அது மாதிரி ப்ரொடெக்ஷன் பண்ணுங்க எங்களுக்கு. இங்க லேண்டை என்ன செய்ய பிளாட் போட்டு விற்கிறீங்க, யார் யாரெல்லாமோ வந்து மார்வாடிக்காரன் வாங்கிட்டு போறான். அவன் என்ன செய்யறான், இங்க வந்து ஃபேக்டரியை கட்டுறான், இங்க இங்க இருக்கக்கூடிய கனரக வாகனம் கொண்டு உள்ள கொண்டு வர்றான், அதை வந்து நெருப்பு அள்ளி வைக்கிறான். நீங்க வந்து என்ன செய்ய ஐஸ் கியூப்ஸ் எல்லாம் வந்து உருகுது உருகுது, அங்க வெதரே வந்து என்ன செய்யுது, சுற்றுச்சூழலே பாதிக்கப்படுதுங்கிறாங்க. இது நியாயமான கோரிக்கையா இல்லையா? நான்காவது பாத்தீங்கன்னா identity and reservation, employment rights. இங்க பழங்குடி மக்களுக்குன்னு தனி ஐடென்டிட்டி இருக்குது. பழங்குடி மக்களுக்குன்னு எஸ்சி எஸ்டி இருக்காங்கல்ல, எஸ்டி பிரிவு மக்கள் நிறைய அங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நீங்க சரியான முதல்ல நீங்க கார்டு கொடுத்துட்டீங்களா? நீங்க தனியா பிரிச்சீங்களா? லடாக் யூனியன் டெரிட்டரி நீங்க கார்டு போட்டு இனி லடாக் பிரதேசம் நீங்க வந்து அந்த வேலையில ஆதார் கார்டுலாம் கொடுத்துட்டீங்களா? ஒண்ணுமே செய்யலையே நீங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய ரிசர்வேஷன், வேலை வாய்ப்புக்கு என்ன செய்ய போறீங்க? தனியா பிரிச்சுட்டீங்க, நிறைய எஸ்டாப்ளிஷ் பண்ண போறேங்கிறீங்க. ஒவ்வொரு வருஷமும் வந்து பாத்தீங்கன்னா லடாக்குக்கு வந்து ஒதுக்குறோம், நிதி ஒதுக்குறோம், நிதி ஒதுக்குறோம். எங்க நிதி ஒதுக்கி இருக்கிறீங்க? அந்த நிதியில வந்த டெவலப்மெண்ட் என்ன, எங்களுக்கு வேலை வாய்ப்பு என்னன்னு கேட்கறாங்க. நியாயமான கோரிக்கையா இல்லையா? அது போல security and use of force. நீங்க எப்ப பார்த்தாலும் லடாக் உள்ள உள்ள வர முடியல, நாங்க மண்ணின் மஞ்சளா வெளியே போக முடியல. லடாக்கை விட்டு சுத்தி வர பார்டர் செக்யூரிட்டியை போட்டு உன் உன் பேர் என்ன, உன் அப்பா பேர் என்ன, என்னைக்கு உன் வீடு எங்க இருக்குது, ஆஹ் நீ உனக்கு லடாக்கு என்ன வேலை எங்கேயே கேட்கறான். நாங்க பரம்பரை பரம்பரை லடாக்கை கட்டி ஆண்டு கொண்டிருக்கிறோம். நேத்து வந்துட்டு நீங்க துப்பாக்கி தூக்கிட்டு நினைச்சிட்டு அச்சுறுத்தி எங்களுடைய அட்ரஸ் எங்க, ஒரு ஆதார் கார்டத்தா பெண்கள்கிட்ட கேட்கறாங்க. ஒவ்வொரு ஊர் எல்லையிலையும் வந்து பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் உட்காந்துட்டு பெண்களை அச்சுறுத்துறாங்க. அவங்க வந்து என்ன செய்ய முடியல, குடிநீர் எடுக்க போக முடியல, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கிறது. அப்ப இதையெல்லாம் நீங்க நீக்க வேண்டும் என்று சொல்றாங்க. Balancing strategy and civil needs, இங்க இருக்கக்கூடிய பார்டர் டென்ஷன், சைனாட்டு இருக்கக்கூடிய பார்டர் டென்ஷன்ல முதல்ல எங்களை காப்பாத்துங்கன்னு கேட்கறாங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரோடு போடுங்கன்னு கேட்கறாங்க. மிலிட்ரி வந்து மிலிட்ரியுடைய இதை வந்து ப்ரியர்டைஸ் பண்ணுங்க, தாராளமா செக்யூரிட்டி நீங்க தாங்க, எங்களை அச்சுறுத்தாம நீங்க தாங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. இது என்ன தப்பு இருக்கிறது? ஒரு சரியான கோரிக்கை அல்லவா அது?
இந்த கோரிக்கையை நிறைவேற்றாம அங்க அரசியல் பண்ணதுனால, இது காங்கிரஸ் கட்சிக்காரன்னு சொல்லி அரசியல் சாயம் பூசுனதுனால மாணவர்கள் வந்து ரோட்டை திரண்டு வந்துட்டாங்க. மாணவர்கள் திரண்டு வரும்போது அவன் தலையடி படத்துல அவன் என்ன செய்யறான், கோவத்துல பாஜக ஆபீஸ்ல போய் தீயள்ளி வைக்கிறான். அது நாங்க வைக்கவில்லைங்கிறாங்க, எங்க மாணவர் அமைப்பே வைக்கவே இல்லை, அவங்க மறுக்கிறாங்க, யாரும் வச்சாலும் எங்களுக்கு தெரியலங்கிறாங்க. இதான் அந்த நிலைமை. ஆக ஒன்றிய சர்க்கார் சும்மா சவடால் பேசிட்டு இருக்கலாமே. ஆர்டிகிள் த்ரீ செவன்டி நாங்க நீக்கிவிட்டால் தேனாரும் பாலாரும் ஓடும், லடாக் வந்து மிகப்பெரிய ஒண்ணு சும்மா சவடால் சுட்டுட்டு போனதுக்கு நிக்குது. அவங்க மக்கள் போராடி கொண்டே இருக்கிறாங்க, ரைட்ஸுக்காக கேட்கிறாங்கங்க. எங்களுக்கு முதல்ல ஓட்டு நடத்துங்க, வாக்கு நடத்துங்க, நாங்க வந்து ஓட்டு போடுறோம், சட்டசபையை எங்களுக்கு தாங்கன்னு சொல்லி கேட்கிறாங்க. நியாயமான கோரிக்கை. இந்த நியாயமான கோரிக்கை கூட அங்க நிறைவேற்றத்துக்கு வக்கீல துப்பு இல்லை. அதனால மக்கள் கொந்தளிக்கிறாங்க.
ஓகே சார், லடாக் மாநில அந்தஸ்து குறித்து ப போராட்டத்தினுடைய மத்தியில் வந்து நடந்த வன்முறை குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துருக்கீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.